கடகம் ராசி அன்பர்களே, ஒரு மனிதனுக்கு அவங்களோட வாழ்க்கையில அழகு, ஆரோக்கியம், பணம், தெளிவு, சந்தோஷம் மற்றும் புத்தி கூர்மை இது எல்லாமே கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த எல்லா விஷயங்களையுமே ஒரு சேர நாம கிடைக்க பெறணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி சந்திர பகவான் வழிபாடு தான். இத்தனை நன்மைகளையுமே தரக்கூடிய வல்லமை சந்திர பகவானுக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் கடகராசி அன்பர்கள். நீங்க இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சாதகமான பயன்களை நீங்க என்ன செஞ்சா பெற முடியும், வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம், பாதகமான விளைவை அதிலிருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் பல நல்ல தகவல்களை சொல்லியிருக்கோம். இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், எந்த விஷயம் எல்லாமே முன்னேற்றமாக அமையும், பாதகமாக அமையக்கூடிய விஷயம் என்ன, அதை எப்படி நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடக ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாம இப்ப பார்க்கலாம். கடகம் ராசி நண்டை ராசி சின்னமா கொண்டது. நீர்வாழ் உயிரினத்துல நண்டு தன்னோட எல்லையை ரொம்பவுமே ஆக்ரோஷமா பாதுகாக்கும். யாராச்சும் நெருங்கி வந்தாங்கன்னா அவங்கள தாக்கவுமே தயங்காது. அதுபோலதான் இந்த கடகராசி அன்பர்களுமே எப்பொழுதுமே உங்களோட பாதை தனி வழி, என்னோட வழி தனி வழி அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாகவும் மற்றவங்களுக்காக பச்சாதாபம் காட்டக்கூடிய இதயமாகவும் இருப்பீங்க. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடகராசி அன்பர்கள் அவங்களுக்கு ஒருபோதும் உதவுவதற்கு தயக்கம் காட்டினதே கிடையாது. கடகராசி அன்பர்கள் நிறைய விஷயத்துல சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சிக்கல்களை தவிர்க்கிறது, பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சி முடிவெடுக்கிறது, இதெல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே எளிய ஒரு எளிமையாக முடிச்சிருவாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே, எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலுமே அதை கண்டு பயப்பட மாட்டாங்க. பொதுவாக பின்வாங்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக வந்தாலும் துல்லியமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே தீர என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்க்கலாம். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருமே பௌர்ணமி தினத்தன்னைக்கு ஆகாயத்துல பிரகாசமா இருக்கக்கூடிய சந்திர பகவானை கண்குளிர பார்த்து ரெண்டு கையும் கூப்பி நாம வரங்களை சந்திர பகவானிடம் கேட்கணும்.
நீங்க இந்த ஒரு விஷயத்த மனதார சந்தோஷமா கேட்கணும். அப்படி கேட்கக்கூடிய வரங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த சந்திர பகவானை நம்முடைய வீட்டிற்குள் அழைத்து நிரந்தரமா தங்க வைத்துக்கொள்ள நம்மளோட வாழ்க்கையில நிறைய பிரகாசமான விஷயங்கள் மாறும். அதற்குமே வழி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, சந்திர பகவானுக்கு உண்டான கிழமையில, அதாவது வெள்ளிக்கிழமையில நீங்க வெள்ளை நிற மலர்களை சாற்றியும், திங்கட்கிழமையிலையும் வெள்ளை நிற நெய்வேத்தியத்தை பிரசாதமா வச்சும் சந்திர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் சந்திரனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு வசீகரம், செல்வ வளம் அதிகரிக்கும், முக்கியமா அறிவாற்றல் பெருகும். உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய மந்த நிலை உங்களை விட்டு ஓடும். சந்திர பகவானின் பரிபூர்ண அருளும் கிடைக்க திங்கட்கிழமையில நீங்க நவகிரகத்தில் இருக்கும் சந்திர பகவானையும், அதே போல பௌர்ணமி தினத்துல வானில் தெரியக்கூடிய சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். அதை நீங்க கண்கூடா காண்பீங்க. உங்களுக்கு சந்திர பகவான் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல உங்களுக்காக உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்களுமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு உங்களுக்காக சந்திர பகவானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாம இப்ப தொடர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, சாதகமா என்ன இருக்கும், எந்த விஷயத்துலலாம் நீங்க கவனமா செயல்படணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது குடும்பத்துல அடிக்கடி அமைதிக்கு குறைவான சம்பவங்கள் ஏதாச்சும் நடக்கலாம். சின்ன சின்ன வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் வரும். அப்படி வரும் பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. வரவுக்கேற்ற செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். கருத்து வேறுபாடு காரணமா இதுவரைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அமையும். பயணங்களின் காரணமா உங்களோட மனதுல புது உற்சாகம் அதிகரிக்கும். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். சக பணியாளர்களுமே உங்ககிட்ட இணக்கமா பழகுவாங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் மட்டும் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பங்குதாரர்கள் எல்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாவே நடந்துக்குவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை கொஞ்சம் குடும்பத்துல கொஞ்சம் நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்க செய்யக்கூடிய சிறப்பான செயல்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சில சலுகைகளும் உங்களுக்கு உண்டாகும்.
எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் இப்போ இருக்காரு. கடகத்துக்கு பன்னிரெண்டுக்குரிய புதன் பன்னிரெண்டுல இருக்கிறது நல்ல விஷயம்தான். மறைந்த புதன் மறைமுக நன்மையை உங்களுக்கு செய்வார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, தகவல் தொழில்நுட்பத்தில் நல்ல முன்னேற்றம், பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே நடக்கும். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே அவருடைய பார்வை அப்படிங்கிறது சுகஸ்தானத்துல விழறதுனால மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நடக்கும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து சிக்கல்களையுமே நீங்க தீர்க்க முடியும். கவனமா முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எந்த விஷயத்துலலாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால நீங்க உங்களோட பேச்சு விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். சகோதர உறவுகளை அனுசரிச்சு போகணும். பத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால எதுலையுமே நீங்க இந்த வாரம் அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. அதுவும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிகுந்த கவனமா செல்லணும். வண்டி வாகனத்தால் ஏதாவது செலவு கூட வரலாம். தேவையில்லாத விரிய செலவுகள் அவ்வப்போது வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அஷ்டமத்து சனி, ராகு, செவ்வாயின் பார்வை இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு எளிதாக முடிக்கக்கூடிய காரியத்தை கூட கொஞ்சம் சிக்கலாக்கி விட்டுரும். சிக்கலாக இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த காரியத்தை நிறைவேற்றுற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப பிரச்சனைக்கு உட்பட்டு சில காரியத்தை நீங்கள் செய்கிற மாதிரியானதாக இருக்கும். உடல்நிலையிலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துமோ கவுத்துமோன்னு மட்டும் செய்யவே கூடாது. கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த வாரம் அஷ்டமஸ்தானம் மிகவும் பலமாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கவனமாக செயல்படணும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் தடையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கவனமாக செஞ்சீங்கன்னா தடையை விலக்கு பெறும் வாய்ப்பை நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் வீண் விவகாரங்களில் நீங்கள் தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் மட்டும் தவிர்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். இதனால் சிறப்பான முன்னேற்றம் வரும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானம் இருக்கும், மன திருப்தி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த தாமதம் நீங்கும். வரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே வியாபாரம் தொடர்பான திடீர் முதலீடு செலவுகளை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே உங்களோட பணிகளை நீங்கள் செய்யும் பொழுது மிகுந்த கவனமாக செய்யணும். மேலிடத்தோட கனிவை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து தான் நீங்கள் போகணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களையுமே அனுசரித்து போகணும். வீண் விவாதம், வாக்குவாதத்தை தவிர்த்தா நல்லது. மகிழ்ச்சியை அதிகரிக்க இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். பெண்களுக்கு அடுத்தவங்க பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முயற்சி செய்யாதீங்க. அப்படி மேற்கொள்ளக்கூடிய விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் உதவியோட உங்களோட பாடங்கள்ல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் மற்றவங்க கூட பகை ஏற்படலாம். முடங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வியாபாரம் சீரா நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் தீரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கு இடையே குழப்பங்கள் வரலாம். சண்டை சச்சரவுகள் தவிர்க்க விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். பிள்ளைகளோட கல்வியில கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெரும்பாலும் பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் கூட எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தடைபட்டு தான் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சந்திர பகவான் வழிபாடு செய்யுங்க. கூடவே கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க. எடுத்தோமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. நிதானமாக கவனமாக செஞ்சால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். என்ன கடகராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.